சிம்பிளாக டேஸ்ட்டாக கேரளா ஓணம் ஸ்பெஷல் rasam பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா onam sadya ஸ்பெஷல்னு சொல்லலாம். இது ரைஸ் மில்லட்ஸ்க்கு ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். குளிர்காலத்தில் சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு கொஞ்சம் புளியை 5 நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். சுடு தண்ணியிலையோ இல்லை நார்மல் தண்ணியிலையோ ஊற வச்சுக்கலாம். வறுத்தரைக்க கொத்தமல்லி, ஜீரகம், மிளகு, வரமிளகாய் போட்டுட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணுங்கள். ஸோ இதை வந்து நம்ம ஆற வச்சுட்டு நம்ம அரைக்க போகிறோம். பவுடர் மாதிரி அரைச்சிக்கலாம். இப்போது தக்காளி, பூண்டு, இஞ்சி, சின்ன வெங்காயம் இதெல்லாம் வந்து நம்ம முன்னாடியே ரெடியாக எடுத்து வச்சுக்கணும். இதெல்லாம் கட் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம புளி 5 நிமிஷம் ஊறிடுச்சு. இதை வந்து நம்ம நல்லா ஸ்குவீஸ் பண்ணிவிட்டு அந்த ஜூஸை மட்டும் நம்ம எடுக்க போகிறோம். அதுக்கப்புறம் அதில் இருக்க அந்த புளியோட தோலெல்லாம் வந்து நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். ஸோ இதை ஆறிடுச்சு, நல்லா பவுடராக அரைச்சிக்கலாம். இதான் ஃப்ரெஷ்ஷான rasam பவுடர். இதுக்கப்புறம் இஞ்சி, பூண்டு, சின்ன வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுட்டு நம்ம கரகரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்படி தான் இருக்கணும், தண்ணி ஊற்றிடாதீங்க. இதுக்கப்புறமா ஒரு மண் சட்டியில் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதுக்கு தாளிக்கிறதுக்கு கடுகு போட்டுக்கலாம். வெந்தயம் கூட நீங்கள் கொஞ்சம் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வரமிளகாய் இல்லை பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க. கருவேப்பிலை, பெருங்காயம் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம். இதை வந்து லைட்டாக ரோஸ்ட் பண்ணுங்கள். இதுக்கப்புறமா அரைச்சி வச்சு சின்ன வெங்காயம் அந்த விழுதை போட்டு ஒரு நிமிஷம் மட்டும் ஜென்டலாக ரோஸ்ட் பண்ணால் போதும். இது ரோஸ்ட் பண்ணதுக்கப்புறமா புளி தண்ணியை வந்து நம்ம ஊற்றுறோம். இது வந்து திக்கான புளி தண்ணி கிடையாது, தின்னானது தான். அதுக்கப்புறமா கட் பண்ணி வச்ச நம்ம தக்காளி, இதுக்கு தேவையான மஞ்சள் தூள், வறுத்து அரைச்ச பொடி, ரசப்பொடி அதையும் போட்டு மிக்ஸ் பண்ணுங்கள். இது கொஞ்சம் நல்லா கொதிக்கணும். இதில் தேவையான அளவு கல்லுப்பு போட்டுக்கலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நுர வந்தால் மட்டும் போதாது, கொஞ்சம் கொதிக்கணும். ஏன் அப்படின்னா அந்த புளி கொஞ்சம் பச்சையாக இருக்கும். அதனால் ஒரு 2 நிமிஷம் கொதிச்சுது அப்படின்னா பச்சை வாசனை போயிடும். இதுக்கப்புறம் ஃபைனலாக கருவேப்பிலை, கொத்தமல்லி அவ்வளோதான். முன்னாடியே நம்ம சீசனிங் பண்ணிட்டதுனால, தாளிச்சிட்டு போட்டதுனால பின்னாடி சீசனிங் பண்ணணும் அவசியம் இல்லை. ஸோ நமக்கு ஈஸியாக ரெடி ஆகிடுச்சு. ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் Uthami Kitchen ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு இன்னொரு சேனல் இருக்குது, அதுலேயுமே 2000 ரெசிபிஸ் இருக்குது. சவுத் indian food ஸ்டார்ட்ங்கிற வெப்சைட்டையும் 14 இயர்ஸாக ரன் பண்ணிகிட்ருக்கோம். கிட்டத்தட்ட 8000 ரெசிபிஸ்.